அன்பு சொந்தங்களை, திருமண பொருத்தத்தில் லக்னங்களை பற்றி பார்த்தோம். இதில் 3, 7, 11 சொல்லக்கூடிய 10 கேந்திரத்தில் இருக்குது, உபஜய ஜென்மஸ்தானத்தில் இருக்குது. 10 அப்புறம் பார்ப்போம். 3, 7, 11 லக்னத்தில் மூணாவது லக்னமும் 11வது லக்னமும் திருமணம் செய்யும் பொழுது, 11வது லக்னம்னா சரராசிகளுக்கு 11 பாதகஸ்தானம், அதில் கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? இக்காரணத்தை கொண்டும் சரத்திற்கு 11வது லக்னத்தை திருமணம் செய்தால் நல்லதே செய்தாலும் கூட ஒரு பாதகம் வந்து விளையும் வாழ்க்கை துணையால். பாதகம்னா ஏமாற்றம் வரும். சரத்துக்கு 11 கூடாது. பாதகம் இல்லாத சரம் தவிர மற்ற ராசிகளுக்கு. 3 நம் வாழ்க்கையில லக்னம் என்ற ஜாதகரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய இடம். ஒரு பாவகத்திற்கு மூன்றாம் பாகம் ஜாதகரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். யார் ஒருவர் தன் லக்னத்திலிருந்து மூன்றாவது லக்ன பெண்ணை அல்லது ஆணை திருமணம் செய்கிறார்களோ அந்த ஜாதகர் கட்டாயம் இருக்கின்ற நிலையிலிருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பார். 100% உண்மைங்க. இதில் என்னன்னா, மூன்றாவது லக்னம் உங்கள் லக்னாதிபதிக்கு பகையாக இருந்தால் பலன் 30% தான். சமமாக இருந்தால் பலன் 50%, நட்பாக இருந்தால் பலன் 100%. அதே மாதிரி 11வது லக்னம்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்கள் ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடியவங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி என்ன உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கும் போதே இன்றைக்கி ஊருக்கு போகலாம்னு நினைக்கிற மனைவி 11வது லக்கணம் பையனை கல்யாணம் பண்ணியிருக்கா. இன்றைக்கி அப்பா அம்மா போய் பாட்டுன்னு நினைக்கிறா. வீட்டுக்காரர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது சொல்லுவார், ஃபோன் பண்ணுவார் ஆஃபீஸ்லேருந்து, ஏய் புறப்படு போய் அப்பா அம்மா பாட்டு வருவோம். நான் நினைக்கும் முன்னாடியே என் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறானே, நான் என்னுடைய எண்ணங்களாக இருக்கிறான் என்றால் 11வது லக்னம். நான் எடுக்கின்ற முயற்சிகளை வெற்றிக்கு கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறான். என்னுடைய கணவன், என்னுடைய வாழ்க்கை துணை, என்னுடைய அடுத்த கட்டத்துக்கு என்ன, நான் என்ன முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருந்து கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள் அப்படின்னா மூன்றாவது லக்னம். இதை திருமண பொருத்தத்தில் புரிந்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தத்தை மட்டும் சரியாக அமைத்து விட்டால் வாழ்க்கையில் பெரும் பகுதியான பிரச்சனைகளிலிருந்து நாம் சரிப்படுத்திக் கொள்ளலாம் இறைவன் அருளால் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஓம்.